Hi guys, இந்த வீடியோல சூப்பரான ஃபேஸ் பேக்னு சொல்லலாம், குளியல் பவுடர்னு சொல்லலாம். டூ இன் ஒன் தான். இது ரிஜுக்காக தான் ஃபர்ஸ்ட் அரைச்சி வச்சது. நிறைய குவான்டிட்டி அரைச்சி வச்சனால சரி நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஃபேஸ்க்கு வந்து சோப் you use பண்ணாம வெறும் இந்த பவுடர் மட்டும் யூஸ் பண்ணேன். சூப்பரா இருந்துச்சுங்க. முதல்ல எனக்கு பொறி பொறியா இருந்துச்சு டெலிவரிக்கு அப்புறம். அதுக்கப்புறம் சுத்தமா இல்லை. அந்த ஒன் மந்த் நான் அந்த அந்த பவுடர் யூஸ் பண்ணிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே கிளியர் ஆயிடுச்சு. மொதல் எப்படி இருந்துச்சோ அப்படி ஆயிடுச்சு ஸ்கின்னு. இப்பயுமே நான் ஊருக்குலாம் போயிட்டு வந்தா அங்க வந்து இந்த பவுடர்லாம் எடுத்துட்டு போக முடியாது. சோப்பு யூஸ் பண்ணி ஃபேஸ் கொஞ்சம் அடி வாங்கிட்டு தான் வரும். ஆனா இங்க வந்து அந்த பவுடர் தான் யூஸ் பண்ணுவேன். வீட் எங்க வீட்டில், அதாவது சிங்கம்னார்ல இருக்கும் போது இந்த பவுடர் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு நல்லாவே ஸ்கின் ஸ்கின் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்பயுமே நிறைய ஊர் சுத்திட்டு இந்த அந்த பிம்பிளோடலாம் வந்திருக்கேன். இப்போ மறுபடியும் வந்து நான் சோப் போடாம இந்த பவுடர் தான் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அந்த பவுடர் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம்.
கால் கிலோ பாசிப்பருப்பு எடுத்து வடை சட்டியில் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வறுக்கணும்னு கிடையாது. அந்த பருப்போட ஸ்மெல் வரும்ல, அது வரைக்கும் வறுத்தா போதும். வறுத்த பாசிப்பருப்பை ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போ எந்த அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தீங்களோ அதில் பாதி அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து அதே மாதிரி கொஞ்சம் நேரம் வறுத்துட்டு நம்ம ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பருப்பு கூடையும் நீங்கள் உரசு மஞ்சள் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சள் கிடைக்கும்ல, அந்த அந்த மஞ்சளையும் எடுத்து அரைச்சிக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா மஞ்சளே போடாட்டினாலும் பரவாயில்ல, நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து மிக்சி ஜாரில் தான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அரைச்சி நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதனால் மஞ்சள் எதுவும் நான் சேர்த்துக்கல. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வேணுங்கிற டைம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் நம்ம அரைச்ச மாவையும் தயிரும் மஞ்சளும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் சப்போஸ் அந்த மாவுலேயே நீங்கள் மஞ்சள் போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா மஞ்சள் போட தேவையில்ல. இது ஃபேஸ் பேக்கு போடுறதுனால ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு மார்னிங் இல்லை நைட் வந்து இந்த ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு டைம் கிடைக்காட்டினும் கூட பரவாயில்ல, நீங்கள் சோப்பு வந்து ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுவீங்களா, அதுக்கு பதிலாக இந்த ஃபேஸ் பேக் போட்டோன்னே நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கணும், சோப்பு எதுவும் யூஸ் பண்ணாமல். மிச்ச பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் கையில் கூட அப்ளை பண்ணிக்கலாம்.
இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் சோப் எதுவும் போடாமல் நார்மல் வாட்டரில் தான் ஃபேஸ் வாஷ் பண்ணியிருக்கேன். நீங்களே டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ட்ரஸ்ட் மீ, இது சூப்பராக ரிசல்ட் தரும். நீங்கள் ஒரு சோப்பே போட தேவையில்ல. டெய்லியும் மார்னிங் நீங்கள் இந்த பவுடர் மட்டும் அப்ளை பண்ணாலே போதும், நல்ல சேஞ்சஸ் தெரியும். ஒன் மந்த் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிஜமாக நல்ல ரிசல்ட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் கைஸ், என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.